Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் ரெண்டு விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, கோவிலில் வந்து பிரசாதமாக தர பூக்களை மாலையை நம்ம என்ன பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் நம்ம பயன்படுத்துகிற மஞ்சள் குங்குமம், ஆன்மீகத்துக்கும் மஞ்சள் குங்குமத்துக்கும் அப்படி என்ன ஒரு ஒற்றுமை. அதாவது ஒரு பூஜை செய்கிறோம் அப்படின்னா மஞ்சள் குங்குமம் இல்லாமல் அந்த பூஜை வந்து நிறைவே அடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. மங்களகரமான பொருட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மஞ்சளுக்கும் குங்குமத்துக்கும் அப்படி என்ன ஒரு சக்தி இருக்குது அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், கோவிலில் தர பிரசாத பூக்களை நம்ம என்ன செய்யணும்? பிரசாதமாக பூக்கள் தருவாங்க, மாலைகள் தருவாங்க. அதாவது ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் தட்டில் போட்டிங்க அப்படின்னா அப்படியே பயபக்தியோட ஒரு மாலையை கொண்டு வந்து சுவாமி கழுத்தில் இருக்கிற மாலையை கொண்டு வந்து உங்களுக்கு போடுவாங்க. அதுவே 5 ரூபா 10 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா வேண்டா வெறுப்பா எடுத்துட்டு வந்து அப்படியே தூக்கி போடுவாங்க. ஒரு ஜடாரியை வைக்கிறது கூட டங்குன்னு வச்சுட்டு போவாங்க. இப்போ 1000 ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பெருமாளையே எடுத்துன்னு வந்து தலையில வைக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக வச்சுட்டு போவாங்க. இதை யாரெல்லாம் நோட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க. பெரும்பாலான கோவிலில், எல்லா கோவிலும் நடக்குதா அப்படின்னு எனக்கு தெரியலங்க. நான் பார்த்த வரைக்குமே ஒரு 70% கோவிலில் இப்படி தான் நடக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு எப்பயாச்சும் நடந்திருக்கா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு நிறைய தடவை நடந்திருக்குங்க. அதனால தான் இவ்வளோ அழுத்தமாக நான் சொல்கிறேன். ஸோ வாங்க டாபிக்கு வருவோம். முதல்ல கோவிலேருந்து கொண்டு வர பூக்களை வீட்டில் பூஜை அறையில் வைக்கிறது குடும்பத்திற்கு நல்ல ஒரு சுபிக்ஷத்தையும் நல்ல அதிர்வுகளையும் கொண்டு வரும் அப்படின்றது காலங்காலமாக நம்மளுடைய முன்னோர்களால் நம்பப்பட்டு வரும் ஒரு விஷயம். இந்த நம்பிக்கைக்கு பின்னால் சுவாரஸ்யமான ஆன்மீக கருத்தும் இருக்குங்க. கோவிலில் கொடுக்குற பூக்களை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கிறதுனால வர நன்மைகள் நிறைய நன்மைகள்ங்க. 1 2 அப்படின்னு நம்ம விரல் விட்டு எண்ண முடியாது. கோவிலில் கடவுளுக்கு சாத்தப்பட்டு பின்னர் பிரசாதமாக நமக்கு கிடைக்கிற பூக்கள் வெறும் மலர்கள் மட்டும் இல்லைங்க. அது வந்து கடவுளுடைய அனுகிரகத்தையும் தெய்வீக சக்தியும் உள்வாங்கிய ஒரு புனித பொருளாக மாறிடுதுங்க. சாதாரண பொருள் தான், நம்ம கடையில இருந்து தான் வாங்கிட்டு போகிறோம். அது கோவிலுக்கு போயிட்டு அந்த சுவாமியோட பாதத்தை சரணடைஞ்சிடுச்சு அப்படின்னாலே அதுக்கு ஒரு தனி சக்தி வந்துருங்க. அதாவது அது கடவுளோட அனுகிரகத்தையும் தெய்வீக சக்தியும் உள்வாங்கிய புனித பொருள். இந்த பூக்களை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை அறையில வைக்கும்போது பல நன்மைகள் ஏற்படுங்க. வெறும் தரையில வைக்கக்கூடாது. இப்போ கோவிலேருந்து பூ வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதை வெறும் தரையில வைக்காம சின்னதாக ஒரு தட்டோ அப்படி இல்லைன்னா தாம்பாளத்தில் வைக்கணுங்க. கோவிலோட தெய்வீக சூழலில் இருந்து வரும் இந்த பூக்கள் அங்கு சொல்லப்படுற மந்திரங்கள் அதிர்வலைகளை உள்வாங்கி கொண்டு தங்களுடன் நேர்மறை ஆற்றலை வீட்டுக்கு கொண்டு வருங்க. இது வந்து வீட்டோட ஒட்டுமொத்த அதிர்வுகளையும் உயர்த்தி அமைதியையும் நல்லிணக்கத்தையும் உண்டாக்குங்க. இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூக்களை நாம வீட்டில் வைக்கும்போது இறைவனோட அருளும் ஆசியும் நம்ம குடும்பத்திற்கு கிடைப்பதாக நம்பப்படுது. இது வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏற்படும் சங்கடங்களை குறைத்து சுபகாரியங்களுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
கோவிலிருந்து வரும் பூக்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்பையும் சுபிக்ஷத்தையும் கொண்டு வரும் அப்படின்ற நம்பிக்கை பரவலா இருக்குங்க. குறிப்பா பட்டு போக்காத புதிய பூக்களை பூஜை அறையில வைக்கிறதே வீட்டுக்கு லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த பூக்களை வைப்பதன் மூலம் நம்மளுடைய இறை நம்பிக்கை மேலும் மேலும் வலுப்பெறுங்க. இது வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ள நமக்கு ஆன்மீக பலத்தையும் தன்னம்பிக்கையும் அளிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பூஜை அறைகள் தெய்வீக பூக்களை காணும்போது ஒரு விதமான மன அமைதியும் ஆத்ம திருப்தியும் உண்டாகும். இது வந்து மன அழுத்தத்தை குறைத்து நேர்மறை எண்ணங்களை வளர்க்கும். நாம தனிப்பட்ட ஆள் கிடையாது, நம்ம இறைவன் பார்த்துட்டு இருக்கிறார், இறைவனுடைய அனுகிரகம் நம்மை தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தெம்பு நமக்கு தானாவே வந்துடுங்க. கோவில்ல கொடுக்கப்படுகிற பூக்களை பெண்கள் தலையில வச்சுக்கலாங்க. கோவில்ல கொடுக்கப்படும் இந்த பூக்களை கொண்டு வந்து ஒருபோதும் வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு நம்ம சாத்தக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஒரு சிலர் சொல்றாங்க சாமிக்கு கொடுத்த பூக்களை எடுத்து தலையில வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி. தாராளமா தலையில வச்சுக்கலாங்க. நல்லா சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம தலையில வச்சுக்கலாம். இதுல என்னன்னா அங்க கொடுக்குற பூக்களை வந்து வீட்டுல இருக்கிற சுவாமி படங்களுக்கு ஒரு தரம் சாத்தின பூக்களை வந்து மறுபடியும் சுவாமிக்கு சாத்தக்கூடாது. அது நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணுங்க. கோவிலிருந்து பூக்களை நம்ம வாங்கினதுமே அதை நேரடியாக வீட்டு பூஜை அறையில இல்லை சுவாமி படங்களுக்கு முன்னாடி வைக்கலாம். பூக்கள் வாடிடுச்சு அப்படின்னா அதை பத்திரமா எடுத்து ஏதாவது ஒரு செடி கடியிலையோ அப்படி இல்லைன்னா நீர்நிலையிலையோ விட்டுடலாங்க. புனிதமான பூக்களை குப்பையில போடக்கூடாது அப்படின்றத நம்ம நினைவுல வச்சுக்கணும். சுவாமி கிட்ட இருந்து வந்த பூவை அதை வந்து செடிகளுக்கு போடலாம். இல்லை ஏதாவது நீங்க தொட்டி வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா, செடி வளர்க்குறோம்னா அந்த தொட்டியில கூட போட்டு விட்டுடலாங்க. ஒரு சிலர் வந்து வாசல்ல கட்டி வைப்பாங்க. நாங்கள் கூட வந்து அங்கே பழைய வீட்டில் இருக்கும்போது விநாயகருக்கு மாலை வாங்கி கொடுப்போம். ஒவ்வொரு சங்கட சதுர்த்தி அன்னைக்கும் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து விநாயகருக்கு போட்டுட்டு மறுநாள் அந்த மாலையை எடுத்து யார் அவங்க கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த மாலையை கொடுப்பாங்க. அந்த மாலையை கொண்டு வந்து நம்ம வாசல்ல கட்டி வைக்கலாம். ஒரு 2 நாள் 3 நாள் வரைக்கும். அது ரொம்ப வாடி போயிடுச்சு அப்படின்னா அதை எடுத்து அழகாக நம்ம வந்து செடிகளுக்கு உரமாக போட்டுடலாங்க. குப்பையில் போடக்கூடாது. எல்லா கழிவுகளோட ஒன்றா வந்து அந்த பூக்களை போடக்கூடாதுங்க. இதுவும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சுவாமிக்கு சாத்தின பூக்களை தனியாக சேகரித்து அதை நல்லா வெயிலில் உணர்த்தி அதை வந்து பொடியாக்கி வீட்டில் வந்து நம்ம இது போடுறோம் இல்லைங்களா, சாம்பிராணி, அந்த சாம்பிராணியில் போடுறாங்க. அதில் சில பொருட்களெல்லாம் சேர்த்து கப் சாம்பிராணி மாதிரியும் தயார் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து நிறைய வந்து யாரும் குப்பையில் போடுறது இல்லைங்க. இந்த முறையை வந்து பயன்படுத்துகிறாங்க. வீட்டில் சுவாமிக்கு போட்ட பூக்களாக இருந்தாலும் சரி, இல்லை கோவிலேருந்து கொண்டு வர பூக்களாக இருந்தாலும் சரி, இந்த முறையில் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இதுவும் நமக்கு நல்ல பலனை தரும். அதாவது சுவாமிக்கு பயன்படுத்தின அந்த பூக்களை வளர்த்தி நம்ம சாம்பிராணியாக மாற்றி வீடு ஃபுல்லாக காட்டும் போதும் அந்த தெய்வீக அருள் நம்ம வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அதை கூட செய்யலாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், கோவிலேருந்து கொண்டு வர பூக்களுக்கு இவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. ஏன்னா கோவில் அப்படின்றது வந்து நிறைய சக்திகள், நேர்மறை ஆற்றல்கள் நிறைஞ்ச ஒரு இடம். அந்த இடத்துல நாம போனாலே வந்து வெளியே எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கோவிலுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா நம்ம மனசு ஒரு நிலைப்படுங்க.
குறிப்பாக அந்த கொடிமரத்துக்கிட்ட போனாலும் சரி, இல்லை கருவறைக்கு பக்கத்தில் போனாலும் சரி, நமக்கு வேற எந்த தாட்டுமே வராது. கடவுள் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வருங்க. நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்லாவே அதை உணர முடியும். இப்போ நீங்கள் இது தெரிஞ்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னா இன்னுமே அதனோட சக்தியை நல்லாவே நம்மளால அப்சர்வ் பண்ண முடியுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம கோவிலிருந்து கொண்டு வர பூக்களை என்ன செய்யலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து மஞ்சளுக்கும் குங்குமத்துக்கும் இருக்கிற மகிமையை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மஞ்சள் மற்றும் குங்குமம் நம்மளுடைய இந்து மதத்துல ஆழமான ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த பொருளுங்க. இது வெறும் பொருட்கள் மட்டுமல்ல, வெறும் நிறங்கள் மட்டுமல்ல, குறிப்பிட்ட கிரகங்களோட தொடர்புடையவை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே மஞ்சள் குருவையும் குங்குமம் செவ்வாய் பகவானையும் குறிப்பதாக சொல்லப்படுதுங்க. மேலும் மஞ்சள் குங்குமம் பல்வேறு நன்மைகளை ஈர்க்கும் சக்தியை கொண்டவைங்க. மஞ்சள் குரு பகவானோட தொடர்புடையது. குரு பகவான் ஞானம், செல்வம், அதிர்ஷ்டம், ஆன்மீக வளர்ச்சி மற்றும் சுபகாரியங்களுக்கு அதிபதி. அதனால மஞ்சள் பயன்படுத்துவதன் மூலம் கிடைக்கும் ஆன்மீக நன்மைகள் நமக்கு ஏராளம் அப்படின்னே சொல்லலாம். மஞ்சள் குருவின் நிறமாக இருக்கிறதுனால இதை பயன்படுத்துறது ஞானத்தையும் அறிவையும் பெருக்கும். மாணவர்கள் தங்களுடைய கல்வியில சிறந்து விளங்க இது உதவுங்க. குரு பகவான் தனகாரகராக இருக்கிறதுனால மஞ்சள் பயன்பாடு நம்மளுடைய பண ஸ்திரத்தன்மையும் செல்வ செழிப்பையும் ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வியாழக்கிழமைகளில் மஞ்சளை பயன்படுத்தி பூஜை செய்கிறது அப்படின்னா மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுக்கிறது நமக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் அப்படின்றது நம்பிக்கை. கல்யாணம், குழந்தை பேறு போன்ற சுபகாரியங்களுக்கு குருவோட அருள் நிச்சயம் நமக்கு தேவை. மஞ்சள் மங்களகரமானதாக கருதப்படுறதுனால சுப நிகழ்வுகளை மஞ்சள் பயன்படுத்துவது தடைகளை நீக்கி காரிய சித்தியை நமக்கு ஏற்படுத்தி தரும். மஞ்சள் நேர்மறை அதிர்வுகளை ஈர்க்கும் சக்தி கொண்டதுங்க. இது மன அமைதியையும் நல்லிணக்கத்தையும் வீட்டில் நிலைநிறுத்தும். ஆயுர்வேதத்துல மஞ்சள் ஒரு சக்தி வாய்ந்த மருந்தாக சொல்லப்படுதுங்க. இது குருவின் அருளால உடல் ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும் அப்படின்றத ஒரு நம்பிக்கைங்க. பொதுவாகவே மஞ்சள் ஒரு கிருமி நாசினியாகவும் செயல்படுதுங்க. வீடு ஃபுல்லாக மஞ்சளை தெளிச்சு விடுறது, சமையலில் மஞ்சளை பயன்படுத்துறது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே போல் குங்குமம் செவ்வாய் பகவானோட தொடர்புடையது. செவ்வாய் பகவான் தைரியம், வீரம், ஆற்றல், பாதுகாப்பு மற்றும் நிலம், வீடு சம்பந்தப்பட்டவருக்கு அதிபதி. குங்குமம் பயன்படுத்துவதன் மூலம் நமக்கு கிடைக்கும் ஆன்மீக நன்மைகளும் அதிகம் அப்படின்னே சொல்லலாங்க. செவ்வாய் தைரியத்தோட கிரகம் அப்படின்றதுனால குங்குமம் பயன்படுத்துவது மன உறுதியையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும். சவால்களை எதிர்கொள்ளும் தைரியத்தை இது வழங்குங்க. குங்குமம் ஒரு சக்தி வாய்ந்த பாதுகாப்பு கவசம் அப்படின்னே சொல்லப்படுது. இது எதிர்மறை சக்திகள், திருஷ்டி மற்றும் தீய எண்ணங்களிலிருந்து காக்கிற ஒரு பொருள். வீட்டோட தலைவாசல்ல குங்குமம் இடுவது வீட்டுக்கு தீய சக்திகள் நுழையிறதை தடுக்குங்க. குங்குமம் மங்களகரமானதாக கருதப்படுது. குறிப்பா திருமணமான பெண்களுக்கு இது சுமங்கலித்துவத்தின் அடையாளமாக பார்க்கப்படுது.
நெத்தியில குங்குமம்ன்றது மங்களத்தை கொண்டு வரும். செவ்வாய் ஆற்றல் கிரகம் அப்படின்றதுனால குங்குமம் பயன்படுத்துவது உடம்புல ஒரு புத்துணர்ச்சியும் உற்சாகத்தையும் அதிகரிக்கும். இது வந்து சோம்பலை நீக்கி நம்மளுடைய செயல்களை ஆற்றலை தருங்க. செவ்வாய் பூமிகாரகன் அப்படின்றதுனால குங்குமம் பயன்படுத்துவது நிலம் தொடர்பான விஷயங்களை நன்மையை நமக்கு ஏற்படுத்தி தருங்க. சொத்து சேர்க்கைக்கும் நிலம் வாங்குதல், விற்றல் போன்ற காரியங்களுக்கும் இது துணை புரியுங்க. மஞ்சள் மற்றும் குங்குமம் ரெண்டுமே வெவ்வேறு கிரகங்களோட தொடர்புடையவை அப்படின்னாலுமே அது ரெண்டுமே ஒன்றிணைந்து பயன்படுத்தும் போது நமக்கு ஞானம், செல்வம், பாதுகாப்பு, தைரியம் மற்றும் மங்களகரமான ஆற்றல் போன்ற பல நன்மைகள் நமக்கு கிடைக்குங்க. கல்யாணம் போன்ற எந்த சுபகாரியமா இருந்தாலும் முதல்ல மஞ்சள் குங்குமம் கண்டிப்பா பயன்படுத்தப்படுற ஒரு பொருளுங்க. அதே போல நாம பூஜை செய்யும் போது பூஜைக்கு மிகவும் முக்கியமான பொருட்களை ஒன்று இந்த மஞ்சள் குங்குமம். ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களுக்கு நம்ம பொருட்கள்லாம் எழுதும்போது முதல்ல வந்து மஞ்சள் தான் எழுதுவாங்க. யாரெல்லாம் இதை நோட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எந்த ஒரு சுப நிகழ்ச்சியா இருந்தாலும் முதல்ல மஞ்சத்தூள், அதுக்கு கீழே தான் மற்ற பொருட்கள் எல்லாம் எழுதுவாங்க. அந்த அளவுக்கு மஞ்சளுக்கும் குங்குமமுக்கும் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. நம்ம வாழ்க்கையோட ஒன்றிணைந்த ஒரு பொருள் தான் அந்த மஞ்சள் குங்குமம். நிலவாசலுக்கு அழகா மஞ்சளை பழுக்க பூசி குங்குமம் வச்சிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு லக்ஷ்மி கடாட்சமா இருக்கும். அதே போல பூஜை அறையில பூஜை பாத்திரங்கள்லாம் தேய்ச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு ஒரு தனி அழகுங்க. அது மட்டும் இல்லை, பெண்கள் அழகா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சாங்கன்னா அவ்வளோ மங்களகரமாக இருப்பாங்க. இப்போ யாரெல்லாம் மஞ்சள் பூசுறாங்க அப்படின்னா 100க்கு 80% வந்து மஞ்சள் பூசுறது கிடையாதுங்க. நான் உள்பட. நான் வந்து ஏதாவது ஒரு விசேஷமான நாட்களில் மட்டும்தான் மஞ்சள் பூசுறேன். இதை நான் பெருமையாக சொல்லலைங்க, இது ஒரு தப்பான விஷயந்தான். இருந்தாலுமே நாம் வாழற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கிட்டோம். உண்மையிலே வந்து நம்ம அம்மா பாட்டி இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தலைக்கு குளிச்சாங்கன்னா அந்த கயிறு போட்டிருப்பாங்க இல்லைங்களா, தாலி கயிறு, அதுக்கு வந்து அழகாக மஞ்சள் பூசிட்டு மூஞ்சி ஃபுல்லாக மஞ்சள், காலுக்கு கைக்கெல்லாம் மஞ்சள் பூசியிருப்பாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. ஆனால் நம்ம இப்போ பூசுகிறோமான்னு கேட்டால் கொஸ்டின் மார்க் தான். ஏன்னு தெரியல நமக்கு. அது உண்மையில முகத்துக்கு ஒரு அழகை தருது அந்த மஞ்சள் தாங்க. இப்போ நிறைய பேர் வந்து கயிறு போடுறது கிடையாது, சரடா போட்டுக்கிறாங்க அப்படின்றதுனால மஞ்சள் பூசுறதையே மறந்துட்டாங்க. ஆனால் வாரத்தில் ஒரு நாளாவது வெள்ளிக்கிழமையாவது மஞ்சள் பூசி குளிச்சுட்டு அழகாக பூஜை பண்ணோம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் மகாலட்சுமி. அவங்க தங்களை மகாலட்சுமியாக நினச்சி மஞ்சள் பூசி குளிச்சுட்டு அழகாக தலைவாரி பூ வச்சுக்கிட்டு போயிட்டு பூஜை பண்ணாலே அதுவே ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குங்க. வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பை தருங்க. இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். தினமுமே பண்ண முடியல அப்படின்னாலும் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது இதை ஃபாலோ பண்ணலாங்க. நம்ம என்னதான் பியூட்டி பார்லருக்கு போயிட்டு ஃபேஸ் எல்லாம் ஃபேஷியல் அது இது என்னென்னவோ நிறைய இருக்குங்க. அதெல்லாம் பண்ணாலுமே நமக்கு அந்த ஒரு ஃபேஸில் ஒரு அட்ராக்ஷன் தெரியாது. அந்த காலத்தில் நம்ம பாட்டியெல்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. மஞ்சள் பூசி குளிச்சுட்டு அழகாக நெத்தியில் பொட்டு வச்சுட்டு மேலே திருநீறு வச்சுட்டு நெற்றி வடுகுல குங்குமம் வச்சுட்டு வருவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். உண்மை அப்படின்றவங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இன்னைக்கு வீடியோவில் வந்து ரெண்டு விஷயங்கள் பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.